அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. கலைஞர் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இந்த நூற்றாண்டு விழாவில் கலைஞருடைய அந்த புகழை போற்றும் விதமாக ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அரசியலில் இருந்தார் என்பதற்காக அந்த நூறுரூவா நாணயங்களை வெளியிடுறாங்க. அது ஒரு ஒரு மரியாதைக்கு, ஒரு சம்பிரதாயத்துக்கு அந்த நாணயங்கள்லாம் வந்து வெளியிடுறது ஒவ்வொரு தலைவர்களும் மத்திய. அப்போ அந்த நூறுரூவா நாணயம் வெளியிடும் போது மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர் வந்து வர்றாங்க. இதை எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய அரசியலா வந்து கொண்டு வரார். திமுகவுக்கும் பிஜேபிக்குமான உறவு வந்து நல்லா இருக்குது, ஏன் நீங்க இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை நீங்க கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியலை பண்றாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த வருகிற உள்ளாட்சி தேர்தலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலையும் நம்ம காங்கிரஸோடு எப்படியோது கூட்டணி வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக பிஜேபியும் இந்த திமுகவும் உறவோடு இருக்கு, ஏன் வந்து காங்கிரஸை கூப்பிடலன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துனா காங்கிரஸ் நம்ம பக்கம் வந்துடும் அப்படிங்கிற நினைப்புல எடப்பாடி பழனிசாமி அரசியல் செஞ்சாரு. ஆனா அதை வந்து யாரும் வந்து சரியா ரசிக்கல. அதுலயும் பாத்தீங்கன்னா கலைஞர் வந்து தமிழுக்காக பாடுபட்டார்னு சொல்றாங்க, த இது தண்டவாளத்தை தலை வச்சுன்னு சொல்றாங்க. அவரு நாணயத்துல வந்து எப்படி ஹிந்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து பிரஸ் மீட்டெல்லாம் வர கொடுத்தாங்க. குறிப்பா ஆர் வி உதயகுமார் அதையே வந்து பேசினார். ஒரு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, ஒரு மத்திய அரசு வெளியேறக்கூடிய அந்த நாணயத்துல ஹிந்தியும் இங்கிலீஷும் இல்லாம வேற என்ன மொழி அதில் வைப்பாங்க? ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத அளவுக்கு தான் அவங்களுடைய ஒரு பிரஸ் மீட்டும் அங்கே இருந்தது. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அப்படின்னா, காங்கிரஸ் எப்படியாவது நம்ம அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிறணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு. காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நீங்க எங்களிடத்துல வந்து ஒரு சண்டையை மூட்டி விட்டு ஒரு முடிச்ச போட்டு விட்டு நீங்க எல்லாம் தப்பிச்சுக்கலாம்னு நினைக்காதீங்க, அது ஒரு காலம் முடியாது, நாங்க திமுக கூட்டணியில தான் இருப்போம் அப்படிங்கிறத காங்கிரஸ் வந்து சொல்றாங்க. பிஜேபி என்ன நினைக்காங்க, நாங்க சித்தாந்த ரீதியா திமுக தான் எங்களுக்கு எதிரி, ஆனா கலைஞர் நூற்றாண்டு விழா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய மனிதருக்கு செய்யக்கூடிய மரியாதை, அதனால நாங்க வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்றாங்க. இடையில எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அல்வா நிறைய கிடைச்சது. நேற்று வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா நடந்தது. அந்த நூற்றாண்டு விழாவில் ஏவா வேலு வந்து கலைஞரை பற்றிய ஒரு புத்தகம் வந்து எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தினுடைய பெயர் வந்து கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிடுறாங்க. super star Rajinikanth அவர் வந்து வாங்கிக்கிறாங்க. அப்போ மேடையில வந்து ஆஹ் பேசுறாரு super star Rajinikanth அவர்கள். என்ன பேசுறாங்க அப்படின்னா, கலைஞருடைய அறிவு வளர்ச்சி, அந்த தமிழ் மீது இருக்கிற பற்று, இலக்கியத்தின் மீது இருக்கிற பற்று, இது திரைப்படத்துறைக்கு ஆற்றிய பணி, அரசியலில் அவர் ஆற்றிய பணிகள், இதை எல்லாமே வந்து புகழ்ந்து வந்து பேசுறாரு super star Rajinikanth அவர்கள். அங்கே இருக்கிற எல்லா முன்னோடிகளுமே வந்து பார்த்து ரசிக்கிறாங்க, கைதட்டுறாங்க. ஒரு கட்டத்துல super star Rajinikanth அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது பத்தாண்டு காலம் ஆட்சியில இல்லாட்டாலுமே கட்சியை வந்து வளர்த்து ஒரு தன் கட்டுக்குள்ள வச்சிருந்து இன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சியா கொண்டு வந்திருக்கிறாரு மு க ஸ்டாலின். அவருடைய ஆளுமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது. ஒரு பத்தாண்டு காலம் ஆட்சியில இருந்த கட்சி ஐந்தாண்டு காலம் ஆட்சியில இல்லைங்கிறதுக்காக இன்னைக்கு அந்த கட்சி போடுற பாட்டை பாடுறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த மேடையிலேயே வந்து பேசுறாரு. இதை யாரை பத்தி பேசுறாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து தெரியும். பத்தாண்டு காலம் ஆட்சியில இருந்தது அதிமுக தான். ஐந்தாண்டு காலம் ஆட்சியில இல்லாம இந்த கட்சி சிதறி போனது எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கிற அதிமுக தான். இது நல்லாவே வந்து தெரியும். அவர் வந்து அந்த மேடையில குறிப்பிட்டு பேசின உடனே இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன நம்மளை பத்தி பேசிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு உணர்ச்சி பொங்க எல்லாரும் வந்து சமூக வலைதளங்களை பதிவுகளை போட்டாலுமே அதுதான் உண்மை. பத்தாண்டு காலம் ஆட்சி நடத்தின ஒரு ஒரு ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக ஒரு ஐந்தாண்டு காலம் ஆட்சி கட்டில இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அந்த கட்சி என்ன மாதிரி சுக்குநூறா இப்ப சேர்ந்து வச்சு பாத்தீங்களா? ஒரு ஆளுமை மிக்க தலைமை இல்லாத இடத்துல அந்த கட்சியை வழி நடத்தி அதை வந்து ஒரு ஆளுங்கட்சியாக உருவாக்கி வச்சிருக்காரு திமுகவினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதை வந்து மேடையில super star Rajinikanth அவர்கள் பேசுறாங்க. ஒரு ஒரு கட்சியினுடைய ஆளுமை இழந்த பின்னாடி பத்தாண்டு காலம் ஆட்சியில இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து ஐந்தாண்டு காலம் ஆட்சியில இல்லைன்னு சொன்ன உடனே இந்த கட்சி படுற பாட்டை பாருங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை நோக்கி super star Rajinikanth அவர்கள் பேசுறாங்க. அதுதான் உண்மை. இதுல வேற எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. super star Rajinikanth அவர்கள் பேசினது அது உண்மைதானே. இன்னைக்கு வந்து தான் ஒற்றை தலைமைக்கு வரணும், தானே அதிகாரத்துக்கு வரணும், தானே எல்லாமாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கட்சியை வந்து மிகப்பெரிய அளவுல சீ சீரழிச்சு சின்னாபின்னமாக்கி மக்கள் மீது இருந்த அந்த மதிப்பை கெடுத்து அதிமுகங்கிற ஒரு கட்சி தமிழகத்துல இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிற நிலைமைக்கு உருவாக்குனது எடப்பாடி பழனிசாமி தானே. அப்ப Rajinikanth அவர்கள் சொன்னது உண்மைதானே. நன்றி, வணக்கம்.